Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம கடா விருந்து ஸ்டைலில் மட்டன் வறுவல் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம இதை பிளைன் சாதத்து மேலே கொஞ்சம் தொக்கு மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே பொருத்தமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான கடா விருந்து ஸ்டைல் மட்டன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கேன் வேக வைக்கிறதுக்காக. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வறுவல் தான் பண்ண போகிறோம். மட்டன்லேருந்துமே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். அந்த மாதிரி மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வெந்து வரும்போது இருக்கிற தண்ணி நமக்கு மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. முழுமையாக வேக வைக்காதீங்க. மீதம் உள்ளதை நம்ம மசாலாவோட வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஆறு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி வேகிறதுக்கு உங்கள் குக்கர் எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. அது வெந்து வர்றதுக்குள்ள நம்ம மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெருசாகவே தான் கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வரமிளகா அது கூட சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியை பச்சைத்தன்மை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சிருந்த அந்த வெங்காயம் தக்காளி மிக்சி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம். அந்த முந்திரி கசகசா ஊறின தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதை வச்சு மட்டும் இந்த மாதிரி நல்லா கட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே ஒரு ஆறு விசில் விட்டு வேக விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா ஃப்ரை ஆன பிறகு ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துச்சுன்னா போதும். வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. தக்காளி இருக்கிறது தெரியல பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இது வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது மட்டனுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள். மட்டனை எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் அந்த தண்ணி நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த மட்டனை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா வற்றி வரும்போது நம்ம ஏற்கனவே முக்கால் பாகத்துக்கு வேக வச்சுருந்த மட்டன் நல்லா முழுமையாகவே வெந்து வந்துடும். இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால அப்படியே விட்டுடாதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு வற்றிட்டு இந்த கிரேவி பதத்தில் இருக்குது பாருங்கள். நீங்கள் கிரேவியாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புலாவோட, பிரியாணியோட, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ணுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா வறுவல் மாதிரி பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லாவே வற்ற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு அந்த மட்டனில் பாருங்கள் அந்த மசாலாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து கோட்டாகி இருக்குது பாருங்கள். அந்த மசாலாவோட வாசனை, ஃப்ளேவர் எல்லாமே அந்த மட்டன் இழுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு நல்லா அருமையான கடா விருந்து ஸ்டைல் மட்டன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான மட்டன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.